அப்ப இது குறித்து பேசல. சரி, இன்னைக்கு கார்ல் மார்க்ஸுக்கு நீங்க வந்து சிலை வைக்கிறீங்க, சரி, கார்ல் மார்க்ஸ் எழுதின மூலதனத்தை தமிழ்ல முதன் முதல்ல மொழிபெயர்த்தவர் யாரு?
ம். யாரு?
நீங்க இதே சொல்ற அஞ்சலை அம்மாள், தென்னாட்டினுடைய ஜான்சி ராணின்னு மகாத்மா காந்தியால் அழைக்கப்பட்ட அஞ்சலை அம்மாளுடைய மருமகன் வாலாஜாவில் இருந்த ஜமதக்னி தான் மூலதனத்தை மொழிபெயர்க்கிறார்.
ம்.
மிக சிறந்த ஒரு கம்யூனிஸ்ட்.
ஓ!
ஏன் இந்தியாவில் தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்ட் என்ற இயக்கம் இங்க வருவதற்கு காரணமே ஜமதக்னி தான்.
ம்.
இது எல்லா கம்யூனிஸ்ட் தலைவர்களுக்கும் தெரியும், ஆனா யாரும் பேச மாட்டாங்க.
ஓகே. ம்.
அவர் தான் மூலதனத்தை மொழிபெயர்த்தவர்.
ஓ!
அவர் தான் வந்து இங்க நீலன் சிலையை அஞ்சலை அம்மாள் உடைக்கும் போது குழந்தையாக இருந்த அந்த லீலாவதியை சபர்மதி ஆசிரமத்துக்கு காந்தி கொண்டு போய் வளர்க்கிறார்.
ம். ம்.
அந்த அம்மாவை பிறகு ஜமதக்னி தான் திருமணம் செஞ்சுக்கிறார்.
ஓகே.
அவருடைய வழி வந்தவங்க தான் இன்னைக்கு தமிழ்நாடு அர சட்டமன்றத்தில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் எழிலன், மருத்துவர் எழிலன்.
ஓகே. ஓகே.
அவருடைய முயற்சியால தான் இன்னைக்கு அஞ்சலை அம்மாளுக்கு சிலை அமைச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம வரவேற்க கூடியது தான்.
ம். ம்.
அப்போ இந்த மாதிரி ஒருவர் சட்டமன்றத்தில் அவர்களை குறித்து பேச வேண்டியிருக்கிறது, அவங்க சட்டமன்றத்தில் சொல்ல வேண்டியது இருக்குது, முதலமைச்சருடைய கவனத்தை கொண்டு போக வேண்டியது இருக்குது.
ஓகே.
நாங்கள் இப்போ நாம் எழுப்புற கேள்வி என்னன்னா, இந்த பகுதியில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள், அது அமைச்சர் ஏவா வேலோ அல்லது பிற அமைச்சர்களோ, இந்த மண்ணிற்குரியவர்களை பற்றி ஏன் நீங்கள் வாய் திறக்க மறுக்கிறீங்க?
ம். ம்.